வணக்கம், வாழ்க வளமுடன். Daily learningகிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹம்மிங் பறவைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா, ஹம்மிங் பேர்டுன்னு சொல்லுவாங்க. சின்னோண்டாக இருக்கும், தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க. சில மூக்கு, அதாவது அதோட அழகு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், தேனை உறிஞ்சி குடிக்கும். அந்த மாதிரி ஒரு பறவை. நான் சின்ன வயசில் நிறையா பறவைகளை காரைக்கால் பக்கம் கவுண்டிவாரம்னு சொல்லுவாங்க, இங்கே Pondicherryயில் உண்டிக்கோல்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நிறையா அடிச்சிருக்கிறேன். அதில் ரொம்ப பெருமைப்படுறது, நாங்கள் அடிக்கும்போது இந்த தேன் சிட்டை அடிச்சிட்டோம்னா பெரிய பயங்கரமான சக்ஸஸ், அது பெரிய வெற்றி, புலி வேட்டையாடின மாதிரி. ஏன்னா அந்த பறவை ஒரு இடத்துல உட்காராது, பறந்துகிட்டே இருக்கும் அதை அடிக்கிறது. ஸோ அந்த ஹம்மிங் பறவையை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஹம்மிங் பறவை மட்டும் எப்படி பின்னோக்கி பறக்கிறது என்ன ஒரு டவுட் வரும் நம்மளுக்கு. ஏன்னா அந்த பறவையை பார்த்தோம்னா இந்த காலத்து பிள்ளைகள் 2K கிட்டலாம் அதை பார்த்தே இருக்க மாட்டாங்க. பார்த்தவங்களுக்கு தெரியும் அது பின்னோக்கியும் பறக்கும்ன்ட்டு. அது எப்படி பின்னோக்கி பறக்குது என்ன பார்த்தோம்னா, ஹம்மிங் பறவை கிட்டத்தட்ட ஒரு உயிர் உள்ள ஹெலிகாப்டர் மாதிரி வினாடிக்கு பர் செகண்ட் 60 முறை தனது இறக்கைகளை இயக்கும். மொத்த இறக்கையும் உடலோடு இணையாமல் ஒரு விரல் நுனி அளவுக்கு மட்டுமே ஒட்டி கொண்டு இருப்பதால் ஹம்மிங் பறவையால் இறக்கையை மனுஷன் கை மாதிரி லெஃப்ட்டு ரைட்டெல்லாம் சுற்றலாம். அந்த ஹேண்ட் ரொட்டேஷன் மாதிரி அந்த ஃபெதர் வந்து சுற்றும். முன்னாலேயும் ரிவர்ஸ்லேயும் அதை சுழற்ற முடியும். பின்னால் மட்டுமல்ல, மேலும் கீழுமாக கூட அந்த பறவையால் பறக்க முடியும். ஹம்மிங் பறவையோட முட்டை என்ன சைஸில் இருக்கும் என்ன, கடுகோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அவ்வளோ சிறிய உயிரினம் ஹம்மிங் பறவை. இந்த மாதிரி புது விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளும் போது தெரியாதவர்களுக்கு அதை சொல்லி செல்லுங்கள். வாழ்க வளமுடன்.